இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க tamil janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி தமிழகம் முழுவதும் கோகுலாஷ்டமி பண்டிகை தமிழக மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கிருஷ்ணர் ராதை போல வேடமிட்ட குழந்தைகளின் ஊர்வலமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் வழக்கம் போல கோகுலாஷ்டமி பண்டிகைக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளது திமுக. திமுகவை சேர்ந்த முன்னாள் ராஜ்யசபா MP TKS Elangovan. இவர் தற்போது திமுகவின் செய்தி தொடர்பாளராக இருந்து வருகிறார். இவர் கூறும்போது, கோகுலாஷ்டமி தமிழர் பண்டிகை இல்லை, தமிழர்களுக்கென்று தனியாக பொங்கல் பண்டிகை உள்ளது. பொங்கல் பண்டிகையை வட இந்தியர்கள் கொண்டாடுவதில்லை, நாம் மட்டும் ஏன் கோகுலாஷ்டமியை கொண்டாட வேண்டும் என்று ஆதாரமற்ற கருத்துக்களை முன்வைத்தார். TKS இளங்கோவனின் பேச்சு வரலாற்று ஆய்வாளர்களை பெரிதும் கொந்தளிக்க வைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து அவருக்கு வரலாற்று ரீதியில் ஆதாரத்துடன் பலரும் பதிலளித்து வருகின்றனர். திருமுக்கூடல் அருகே உள்ள சோழர் கால கல்வெட்டிலேயே கோகுலாஷ்டமி எனப்படும் krishna jayanthi சிறப்பாக கொண்டாடப்பட்டது பற்றி குறிப்புகள் உள்ளது. தவிர கிருஷ்ணருக்கு என்னென்ன படையல் வைக்கப்பட்டது என்பது தொடங்கி வட இந்தியாவில் இருப்பது போலவே உரியடி நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டுள்ளது என்பதற்கான ஆதாரங்களை வெளியிட்டுள்ளனர். தொடர்ந்து கூறும்போது, krishna jayanthi மட்டுமல்ல, இந்துக்களின் ஒவ்வொரு பண்டிகை மீதும் இதேபோல போலியாக உருவாக்கப்பட்ட பிரிவினைவாத கருத்துக்களை திமுக திணித்து வருகிறது. பொங்கல் பண்டிகை என்பதே உழவு பணி செழிக்க உதவும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி வழிபடும் பண்டிகையாகும். எனவே பொங்கல் பண்டிகையின் முழு பெயர் சூரிய பொங்கல் என்பதாகும். இந்த பண்டிகையை தான் வட இந்தியாவில் சந்திரகாந்தி என்று அதே நாளில் இந்துக்கள் கொண்டாடி வருகின்றனர். இதுபோன்ற உண்மைகளை மறைத்துவிட்டு திமுக தொடர்ந்து பிரிவினைவாதத்தை தூண்டி வருகிறது என்றும் குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளனர். திமுகவிற்கு ஆதாரத்துடன் தரப்பட்ட பதிலடியை தற்போது பலரும் வைரலாக பகிர்ந்து வருகின்றனர்.